தமிழ் இஸ்லாமிய உணவு.
மேடம், இது என்ன மேடம்?
காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் கலரிக்கறி தான் ஸ்பெஷல்.
உட்காந்து தான் சாப்பிடணும். அது சாப்பிட்றதுக்கே ஒரு முறை இருக்கு. இப்படி கறியை கொட்டிடணும்.
Hi friends, welcome to Rimaz family. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நினைச்சாலே வாயில எச்சு வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான பிரபலமான காயல்பட்டினத்து கல்யாண வீட்டு கலரிக்கறி எப்படி செய்யறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். ரீசெண்டாக நீயா நானா ப்ரோக்ராமில் தமிழ் இஸ்லாமிய உணவுகள் அப்படிங்கிற தலைப்பில் காயல்பட்டினத்து ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதில் மெயினாக கலரிக்கறி பற்றி பேசியிருந்தாங்க. அந்த கிளிப்பை தான் நான் இந்த வீடியோவில் ஃபர்ஸ்டில் ஆட் பண்ணியிருந்தேன். இந்த கலரிக்கறி பண்ணுறதுக்கு 3 பாதாம், 3 கேஷ்யூ, 3 பிஸ்தா, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா இவ்வளோத்தையும் ஹாஃப் கப் தேங்காய் பாலோட சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதோட 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் இவ்வளோத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கலருக்காக 1 teaspoon Kashmiri chilli powder add பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கலரிக்கறியை குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் தாளிக்கிறதுக்காக ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை போட்டு எண்ணெய் சூடானதும் 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். அதோட 5 ஏலக்காய், 2 சின்ன பீஸ் பட்டை, 3 லவங்கம் இவ்வளோத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை காம்போட போடுங்க. இந்த கருவேப்பிலை தான் இந்த கலரிக்கறிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதோட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு இவ்வளோதாங்க, வேற எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளான தாளிப்பு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாம் ஒன்று சேர்ந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற 3/4 கிலோ ஆட்டுக்கறி எடுத்து போட்டுக்கலாம். இந்த கலரிக்கறியை பொதுவாக கல்யாண வீடுகளில் பீஃப்லேயோ இல்லைனா மட்டன்லேயோ செய்வாங்க. மோஸ்ட்டாக மட்டனில் தான் செய்வாங்க. இதுவே கல்யாண வீடுகளில் நைட்டு டின்னர் வைக்கிறதா இருந்தால் இடியாப்பம், பரோட்டா அதுக்கெல்லாம் சைடிஷ்ஷாக கோழிக்கறியில் இந்த கலரிக்கறி பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கலரிக்கறி, கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு, கலரி ரசம், வெள்ளை சாதம் இந்த நாலும் சேர்ந்தது தாங்க கலரி சாப்பாடு. இந்த கலரி சாப்பாட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த சாப்பாட்டை நாங்கள் 3 பேராக கீழே உட்காந்து தான் சாப்பிடுவோம். ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிடுவோம். ஜென்ஸாக இருந்தால் 2 பேர், லேடிஸாக இருந்தால் 3 பேர் உட்காந்து சாப்பிடுவோம். ஓகேங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். கறிக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிட்டேன். அதோட எடுத்து வச்சிருந்த மசாலா பொருட்களையும் இந்த கறியோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்னங்க இந்த கறி செய்கிறதுக்கு தாளிப்பில் இவ்வளோ நெய்யும் இவ்வளோ எண்ணெயும் ஊற்றுறீங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இந்த களரி கறிக்கு நெய்யும் தேங்காய் எண்ணெயும் தாங்க டேஸ்ட்டு சேர்க்கக்கூடியது. இந்த நெய்யும் தேங்காய் எண்ணெயும் நல்ல மனம் உள்ளதாக இருக்கணும். இப்போ இந்த கறியில் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. நம்ம குக்கரை மூடி ஒரு 2 விசில் போட்டுக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்க்கும்போது அதுவே தண்ணி விட்டுருக்கும். அதனால நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ 2 விசில் வந்துருச்சு. நீங்களே பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு. இந்த டைம்ல கறிக்கு தேவையான உப்பு, உரப்பு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உரப்பு பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்து மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி போட போகிறோம். இந்த கலரி கறிக்கு மெயின் டேஸ்ட் கொடுக்கக்கூடியதே இந்த வாழைக்காய் தாங்க. இந்த வாழைக்காய் போடலைன்னா நமக்கு இந்த கலரி கறியோட ஃபினிஷிங்கே இருக்காது. ஸோ இதை மட்டும் ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த நட்ஸு, கசகசா, தேங்காய் பால் மிக்ஸை இதில் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பாலுங்கிறது ஆப்ஷன் தான். எனக்கு குழம்பு எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுனால நான் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். பொதுவாக இதுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ண மாட்டாங்க. நட்ஸும் கசகசாவுமே போதுமானது. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்ம ஸ்டைலை ஃபாலோ பண்ணேன். இன்னும் கொஞ்சம் கூடி வேக வேண்டியது இருந்துச்சு. ஒரு விசில் போட்டால் போதும் அப்படின்னு தீர்மானிச்சுட்டு ஒரு விசிலுக்கு வச்சாச்சுங்க. இப்போ நமக்கு கறி ரெடி ஆயிருச்சு. மெயின் விஷயம் என்னன்னா வாழைக்காய் ரொம்ப வெந்துடக்கூடாது. வெந்தா மசிஞ்சிரும். ஓரளவு வெந்தா போதும். அப்பதான் சவைச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நான் தேங்காய் பால் ஆட் பண்ணதுனால எனக்கு எக்ஸ்ட்ராவே குழம்பு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமைச்ச உடனே கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆனதும் நம்ம நட்ஸும் கசகசாவும் ஆட் பண்ணிருக்கிறதுனால அந்த கிரேவி அப்படியே இறுகிடும். இப்போ சாப்பாடு ரெடிங்க. கலரி ரசமும் செஞ்சாச்சு. அன்னைக்கு எனக்கு நேரம் இல்லாததுனால நான் கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு வைக்கல. இதுவே எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. எல்லா புகழும் இறைவனுக்கே. சாப்பாடு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருந்ததுங்க. இந்த மாதிரி ஸ்பெஷலாக கலரிக்கறி சமைக்கும் போது அந்த அன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். என்னதான் கலரிக்கறி நம்ம வீட்லேயே செஞ்சாலும் கல்யாண வீடுகளில் ஃபேமிலியாக 3 பேராக உட்காந்து சாப்பிடும்போது அதோட சந்தோஷமே தனிங்க. இந்த வீடியோவை பார்க்குற காயல்பட்டினத்து மக்கள் யாரெல்லாம் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மெயினாக இந்த கலரிக்கறி வீடியோ போட காரணம் உங்கள் ஊர் கலரிக்கறி ரெசிபி போடுங்கன்னு கேட்ட திருப்பூர் ஃப்ரெண்ட்ஸுக்காக வேண்டியதான். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோன்பு நேரத்தில் இந்த ஸ்பெஷலான கலரிக்கறியை சஹர் நேர உணவுக்காக செஞ்சு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களையும் உங்கள் ப்ரேயர்ஸில் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர். Thanks for வாட்சிங்.